வணக்கம். என்னுடைய பெயர் பி. சீனிவாசன். Kalasapakkam ஆண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகின்றேன். நடந்து முடிந்த மேல்நிலைப்பள்ளி இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுடைய பகுப்பாய்வு 6ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அந்த பகுப்பாய்வில் நமது பள்ளியில் 136 மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். அதில் 128 மாணவர்கள் தேர்ச்சி பெற்று பள்ளியினுடைய சதவீதமாக 95% பெற்றிருக்கின்றனர்கள். இந்த சதவீதமானது நமது Kalasapakkam மேல்நிலைப்பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்ட பின்பு எடுத்த அதிகபட்ச சதவீதமாகும். அந்த சதவீதத்தை பெற்றுத்தந்த நமது பள்ளியை சார்ந்த முதுகலை ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ செல்வங்கள், எஸ்எம்சி மற்றும் பிடிஏ அமைப்பை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது சார்பாக வாழ்த்துகளையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் பள்ளியில் இந்த வட்டாரத்தில் அதிகபட்ச மதிப்பெண் எடுத்த பள்ளியாகவும் இது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது 600க்கு 555 மதிப்பெண் எடுத்த பகுதியைச் சார்ந்த சத்யசீல் என்ற மாணவனுக்கும் இந்த நேரத்திலே நான் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிவரும் காலங்களிலும் இந்த Kalasapakkam மேல்நிலைப்பள்ளியானது மென்மேலும் வளர வேண்டும். அதிக சதவீதம் எடுத்து இந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு பள்ளியாக, மிகப்பெரிய ஒரு சிறந்த பள்ளியாக விளங்க வேண்டும். அதற்காக ஆசிரியர் பெருமக்களும் மாணவ செல்வங்களும் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.